நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. ஒன்று, மார்ச் இருபத்தி ஒன்பது நிகழ்கின்ற சனி பகவானுடைய பெயர்ச்சி, மே பதினாலு நிகழ்கின்ற குரு பெயர்ச்சி, மே பதினெட்டு நிகழ்கின்ற ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள் விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்களை பெற்று தர இருக்குது? இதுவரைக்கும் ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி. நான்காம் இடம் சொன்னா வீடு, வண்டி, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், தன்னுடைய தேக சுகம், இது போன்ற அனைத்தையும் குறிப்பது நான்காம் இடம். அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்தார். அஷ்டம சனி எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குமோ அதுல ஒரு பாதி கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை தான் இந்த அர்த்தாஷ்டம சனி. அந்த அர்த்தாஷ்டம சனியானது முடிகிறதுங்க, விலகுகிறது. ராசிக்கு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை நோக்கி சனி பகவான் போகும்போது வீடு, வண்டி, வாகனத்தில் இருந்த தடை தாமதங்கள் அனைத்தும் விலகக்கூடிய தன்மை, தாய் வழி உறவுகளில் உள்ள சிக்கல்கள் தீரக்கூடிய தன்மை, இடம் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள்னா அது தீரக்கூடிய தன்மை, இது அனைத்துமே நல்ல விதமாக நடக்கக்கூடிய அமைப்பாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ராசிக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். அதாவது மே மாதம் வரைக்கும் ராசியை தான் குரு பார்த்துட்டு இருப்பார். இது நல்ல அமைப்பு தான். ராசியை குரு பார்ப்பது ஒரு விதத்துல நல்ல தன்மை தான். ஆனால் அர்த்தாஷ்டமசனுடைய தாக்கம் இருந்ததுனால அந்த குரு பார்வையினுடைய முழுமையான பலனை விருச்சிக ராசிக்காரர்கள் அடைய முடியல. இப்ப இந்த சனி பெயர்ச்சி நிகழ்வதும் இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் நிகழ்ந்து பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு எட்டுல தானே போவாரு, அஷ்டமத்து குருவா தானே போவாரு. அப்ப நன்மைகள் இருக்காதா என்ற அமைப்பெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. கண்டிப்பாக நன்மைகள் இருக்கும். எப்படி அப்படின்னா, குரு பார்க்கும் இடங்கள் புனிதம் பெறும். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு போகும்போது வெளிநாடு முயற்சிகளுக்கு யார் யாரெல்லாம் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் சக்சஸ் வரும். எட்டாம் இடத்தோட குரு தொடர்பு கொள்வார். பிளஸ் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்ப்பார், நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப இது போன்ற விஷயங்களை குரு பார்ப்பது என்பது நல்ல அமைப்பு. கல்வியில இருந்த தடை தாமதம் விலகும். பிள்ளைங்களுக்கு கல்வியில கடுமையான தடை தாமதம் இருந்ததுல அதெல்லாம் இப்போ விலகும். இப்போ பிள்ளைங்களை படிப்புல கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்ததெல்லாம் இப்போ விலகக்கூடிய தன்மை ஏற்பட்டுரும். ஏன்னா ராசிக்கு எட்டுல போனாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் இங்க நாலாம் இடம் கல்வி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இந்த அமைப்புங்கிறது நல்ல அமைப்பாக தான் இருக்கு. பிளஸ் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கும்போதுங்க, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு ராசிக்கு நாலுல வராரு.
ராசிக்கு நாலுல ராகு வராரு அப்படின்னா அது வந்து அதுல தடையை கொடுப்பாரா என்ற அமைப்பெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு வரும்போது ராகு எந்த இடத்துல அந்த இடத்தினுடைய தன்மையை சற்று வளர்க்க பார்ப்பார். பிளஸ் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு வந்தாலும் அந்த கோச்சார குருவினுடைய பார்வையில் தான் ராகு இருப்பார். இந்த குரு எட்டுல போறாரு பாருங்க, அந்த குருவினுடைய பார்வை ராகு இருக்கும்போது எந்த விதமான பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நான்காம் இடத்துல உள்ள ராகு நல்ல ராகு தான். அதனால கேந்திரங்கள்ல பொதுவாக பாவகர்கள் அமரலாம் என்ற அடிப்படையில ராகு நான்காம் இடத்துல அமர்வது என்பது ஒரு நல்ல அமைப்பாகவே நம்ம சொல்லலாம். ராசிக்கு பத்துல கேது இருப்பார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு வந்து சாதகத்தன்மை தான் ஏற்படுத்துது. அர்த்தாஷ்டம சனி முடிகிறதே ஒரு மிகப்பெரிய அமைப்புங்க. ரெண்டரை ஆண்டுகள் கடுமையான அர்த்தாஷ்டம சனி முடிந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ராசியாக விருச்சிக ராசி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த மாரி வழி-, வழிபாட்டை எடுத்துட்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி யாருன்னா செவ்வாய். அது பெண் ராசியாக இருக்கு. அப்ப உக்கரமான ஆயுதம் வைத்திருக்கின்ற பெண் தெய்வங்கள், பெண் தெய்வங்களை நீங்க வணங்கணும். காளியம்மன், வராகி அம்மன், துர்க்கை அம்மன், இது போன்ற உக்கரமான தெய்வங்கள், பிரத்யங்கிரா தேவி, இது போன்ற உக்கரமான தெய்வங்களை வணங்குவது என்பது உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.